Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பட்ஜெட் தாக்கல் இந்த வருஷத்துக்கு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய திட்டங்கள் ஒரு முப்பத்தெட்டு விதமானது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். நிறைய நிறைய வந்து வேலை வாய்ப்புகள், ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து புதுசாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்கே வந்து தமிழக பட்ஜெட் தாக்கல் தான். இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஏழு விதமான டாபிக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சமூக நீதி, கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவ நோக்கில் மகளிர் நலம், பசுமை வழிப்பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் அப்படின்ட்டு தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இந்த மாதிரியான ஒரு ஏழு சிறப்பு அம்சங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போது புதுசாக வந்து இன்றைக்கி என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, தஞ்சாவூரில் நூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் சிப்காட் தொழிற்பூங்கா வந்து அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமாக நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி கடன் வந்து கொடுக்க போகிறாங்க ஒரு லட்சம் மாணவர்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அப்படின்ட்டு பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லே அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நூறு நூறு காலேஜில் வந்து லேப் வந்து பண உருவாக்க போகிறாங்க. அதுக்கு வந்து இரநூறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து விருதுநகர் மற்றும் சேலத்தில் வந்து ஜவுளி பூங்கா வந்து அமைக்க போகிறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி தொழில் மற்றும் உந்து சக்தி பூங்காவும் வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம், அவங்க பெண்கள், அப்புறம் மூன்றாம் பாலினத்தர் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுற ப்ரைவேட் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஊதிய மானியம் அப்படின்ட்டு ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குறு குறு தொழில் தொகுப்புகள் அப்படின்ட்டு விருதுநகர், செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, சேலம், நாமக்கல், புதுக்கோட்டையில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அப்புறம் வந்து புதுசாக ஒரு சிற்றுந்து திட்டம் வந்து அதை வந்து விரிவாக்கம் வந்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் அதில் முதலீடு பண்ணி இன்னும் கொஞ்சம் வந்து அதை எலாபரேட்டாக வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில்துறை ஃபோர் பாயிண்ட் ஓ அப்படின்ட்டு பாலிடெக்னிக் காலேஜ் நாற்பது பாலிடெக்னிக் காலேஜில் வந்து அப்கிரேட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐடிஐ காலேஜஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து புதுசாக வந்து இன்னும் நிறைய காலேஜஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் இல்லம் தேடி கல்வி திட்டம், இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், கொரோனா பீரியட்லலாம் வந்தது. அதாவது வீட்டுக்கே போய் பசங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறது, ஓகேங்களா. அது தன்னார்வலர்கள் வச்சு நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் த அந்த தன்னார்வலர்களுக்கு இ சேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு புதுசாக கவர்மெண்ட்டு அவங்களுக்கெல்லாம் அப்ரூவல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா. அதே மாதிரி அந்த திட்டத்தில் ஒரு நூறு கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம், இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோடி எழுபது லட்சம் பேர் இதுவரையிலும் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இலவச ஒய்ஃபை வசதிகள் எங்கெங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு ஆயிரம் பிளேஸில் வந்து அறிமுகப்படுத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம்ட்டு ஒரு தொழில் ரிலேட்டடாக வந்து ஒரு ஸ்கீமை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், சேலம் இந்த மாவட்டத்திலலாம் பதிமூணாயிரம் பேருக்கு வந்து வேலை கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நியோ டைட்டில் பூங்காக்கள் வந்து அதாவது ஐடி பார்க் வந்து ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாநில தரவு மையம் அப்படின்ட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதை அப்கிரேட் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து இரநூறு கோடி வந்து இப்போ ஒதுக்கியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நியூவாக புதிய வகுப்பறைகள் வந்து கட்ட போகிறாங்க. அதுக்கு வந்து ஆயிரம் கோடிக்கு வந்து ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் மதுரையிலும் திருச்சியிலையும் புதிய டைட்டில் பூங்காக்கள் வந்து ஒதுக்கீடு வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. புற்றுநோய்க்கு வந்து மேலாண்மை இயக்கம் வந்து அமைக்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னொரு ஒரு முந்நூறு கோடி செலவீட்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரத்தில் கடல்சார் நீர் விளையாட்டு மையம் அதை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்புறம் பிராட்வே பேருந்து நிலையம் சென்னையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இன்னும் வந்து டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கல்லணை கால்வாய் அதில் வந்து ஒரு நானூறு கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உலக புத்தொழில் மாநாடு அதை வந்து மொ தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது மெட்ரோ ஆல்ரெடி வந்து சென்னையில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்கிரேட் பண்ண போகிறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, ஏர்போர்ட் வரலும் இருக்குது. இப்போது ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் வரலும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி கோயம்பேடு, கோயம்பேடுலேருந்து ஆவடி ஓகேங்களா, அது வரலும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் பூந்தமல்லி சைடுமே வந்து ஸ்டார்ட் பண்ணி பரந்தூர் வரலையும் அப்கிரேட் வந்து பண்ண போகிறாங்க. இன்னுமே இதெல்லாம் அப்கிரேட் பண்ணிட்டா இன்னும் டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் நல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலும் எஸ்எஸ்எல்சி, ரயில்வே, அப்புறம் வந்து வங்கி தேர்வு ஐபிபிஎஸ் வருது இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்து தங்கி படிக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் நபர்களுக்கு வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரீசெண்டாக கூட வந்துச்சு. ஓகே, நம்ம சேனல்லேயே வீடியோ போட்டிருந்தோம். சென்னையில் வந்து ஆனால் தங்குற மாதிரி கிடையாது. சென்னையில் ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் வரலாம் கவர்மெண்ட்டு இலவச பயிற்சி எஸ்எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, ரயில்வேக்கு, ஐபிபிஎஸ் எக்ஸாமு, பேங்க் எக்ஸாமு, அதான் அது ரிலேட்டடாக இருந்துச்சு. இப்போ வந்து அதை தான் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சென்னை, கோயம்புத்தூர், மதுரையிலலாம் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தங்கறதுக்குமே வந்து ஏற்பாடு பண்ண போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கடலோர வளங்களை மேம்படுத்துறதுக்காக ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு கோடி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். சென்னை, கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலின்ட்டு இந்த இடத்துலலாம் நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் வந்து அதான் கடற்கரையில் வந்து மேம்பாடு வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூவாயிரம் பஸ்ஸஸ் வந்து வாங்க போகிறாங்களாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறு இடங்களில் பாரா தடகள விளையாட்டு மையங்கள் வந்து ஓப்பன் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து வழங்கும் திட்டத்தை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க.
அதே மாதிரி பசுமை ஆற்றல் நிறுவனம் வந்து தோற்றுவிக்கப்படும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, சென்னை மெட்ரோ ரயில் திட்டம், அதுக்கு வந்து பன்னெண்டாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏஐ அதை வந்து அப்கிரேட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோயம்புத்தூரில் வந்து புதுசாக வந்து தகவல் தொழில்நுட்ப பூங்கா வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஆயிரத்தி நூறு கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நடைமுறைக்கு வந்து வரும். ஓகேங்களா? இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை பற்றின டீட்டெயில்டாக வந்து இன்னுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். செப்பரேட்டாக எல்லாத்துமே வந்து கோ ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ரிலீஸ் பண்ண உடனே இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக நிறைய இந்த ஸ்கீம்ஸு அதை பற்றி எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தான் வரோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு பண்ணப்பட்ட எல்லா திட்டமுமே நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியணும். நம்ம எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ கோ கோடி ஒதுக்கீடு வந்து அதை செஞ்சு அதை வந்து பண்ணுறாங்கன்னா நம்ம தான் அதை வந்து நம்மளுக்காக தான் பண்ணுறாங்க. நம்ம அதை வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும், மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணணும். எல்லாருமே வந்து இதை வந்து முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.